திமிங்கலத்தின் வாந்தி ஆம்பர்கிரிஸ் எப்படி உருவாகுதுன்னு பார்க்கலாமா? ஒரு ஸ்பெர்ம் திமிங்கலம், கடல் ஃபிஷ் அல்லது ஆக்டோபஸ் இந்த மாதிரி எந்த ஒரு கடல் விலங்கையும் வேட்டையாடும் போது அதனுடைய செரிமான அமைப்புல இருந்து ஒரு சிறப்பு வகை திரவம் வெளியிடுகிறது. இதனால தான் வேட்டையாடப்படும் விலங்குகளின் கூர்மையான உறுப்புகள் அல்லது பற்கள் திமிங்கலத்தினுடைய உடலுக்கு எந்த ஒரு தீங்கும் விளைவிக்காது. ஸ்பெர்ம் திமிங்கலங்கள் பின்னர் வாந்தி எடுப்பதன் மூலம் உடல்ல இருந்து தேவையற்ற பொருட்களை வெளியேற்றும். சில ஆராய்ச்சியாளர்களின் கூற்றுப்படி ஸ்பெர்ம் திமிங்கலங்கள் மலைப்புழை வழியாகவும் ஆம்பர்கிரிஸை வெளியேற்றுது. ஸ்பெர்ம் திமிங்கலங்கள் தன்னுடைய உடல்ல இருந்து வெளியேற்றிய ஆம்பர்கிரிஸ் கடலின் மேற்பரப்புல மிதக்குது. சூரிய ஒளி மற்றும் உப்பு நீர்னால இணைந்து ஆம்பர்கிரிஸ் உருவாக்கப்படுகின்றது. நறுமணப் பொருட்கள் தயாரிக்கிறதுக்கு இந்த ஆம்பர்கிரிஸ் பயனுள்ளதாக இருக்குது. ஆம்பர்கிரிஸ்ங்கிறது கருப்பு, வெள்ளை அல்லது சாம்பல் கலர்ல இருக்கக்கூடிய ஒரு எண்ணெய் நிறைந்த பொருள் தான் அது. ஸ்பெர்ம் திமிங்கலங்கள் பூமியில் வாழும் பற்கள் இருக்கும் விலங்குகள்லேயே மிகவும் பெரியது. ஆம்பர்கிரிஸ் ரொம்பவே அரிதாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள். அதனால தான் இதனுடைய விலை ரொம்பவே அதிகம். தங்கத்தின் விலையை விட ரொம்பவே அதிகமாக இருக்கிறதுனால கடல் தங்கம்னு சொல்லப்படுது அல்லது மிதக்கும் தங்கம்னு அழைக்கப்படுது. சர்வதேச சந்தையில் இதன் விலை கிலோ ஒன்றுக்கு 1.5 கோடி ரூபாய் வரை இருக்கலாம். வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தின் விதிகளின் கீழ் ஸ்பெர்ம் திமிங்கலங்கள் பாதுகாக்கப்பட்ட விலங்குகளின் அந்தஸ்தை பெற்றுள்ளது. ஆகவே ஸ்பெர்ம் திமிங்கலங்களை வேட்டையாடுவது அல்லது வர்த்தகம் செய்வது குற்றமாகும். இந்த ஸ்பெர்ம் திமிங்கலங்கள் அதன் எலும்புகள், எண்ணெய் மற்றும் ஆம்பர்கிரிஸ் ஆகியவற்றுக்காக அதிகம் வேட்டையாடப்படுகின்றது. 1970களில் இருந்து ஐரோப்பியா, அமெரிக்கா மற்றும் பிற மேற்கத்திய நாடுகளில் ஆம்பர்கிரிஸ் வர்த்தகம் தடை செய்யப்பட்டிருக்கு. 1986ஆம் ஆண்டு முதல் வன பாதுகாப்பு சட்டத்தின் இரண்டாவது அட்டவணையின் கீழ் இந்தியாவில் ஸ்பெர்ம் திமிங்கலங்கள் பாதுகாக்கப்படுகின்றன. மேலும் ஸ்பெர்ம் திமிங்கலங்கள் அல்லது அவற்றின் உறுப்புகளை வர்த்தகம் செய்வது சட்டப்படி குற்றமாகும். இந்தியாவில் மட்டும் இல்லைங்க, உலகெங்கிலும் பல நூற்றாண்டுகளாக ஆம்பர்கிரிஸ் ஒரு வாசனை திரவியமாகவும் மருந்தாகவும் பயன்படுத்தப்படுது. ஆம்பர்கிரிஸ் பல நூற்றாண்டுகளாக யுனானி மருத்துவத்தில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இது மூளை, உடல், நரம்பு மற்றும் பாலுறவு பிரச்சனைகளுக்கு பல்வேறு மூலிகைகளுடன் பயன்படுத்தப்படுகிறது. திருப்பூர் மாவட்ட வனத்துறையினர் திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கணபதி பாளையத்தைச் சேர்ந்த ராஜேந்திரன் இவங்களை கைது பண்ணி சிறையில் அடைச்சிருக்காங்க. ராஜேந்திரன் அவங்களுடைய வெல்டிங் பட்டறையில் திமிங்கல வாந்தி அப்படின்னு சொல்லப்படுற ஆம்பர் கிரிஸை சட்டவிரோதமாக விற்பனை செய்வதற்கு பல ஏற்பாடுகள் செய்ததாக ரகசிய தகவல் கிடைத்ததன் பெயரில் திருப்பூர் மாவட்ட வனத்துறையினர் ராஜேந்திரனை கைது செய்து சிறையில் அடைச்சிருக்காங்க. 6.5 கிலோ திமிங்கல வாந்தி ராஜேந்திரனுக்கு எப்படி கிடைச்சது, யார்கிட்டேருந்து அவங்க வாங்கினாங்க, இந்த மாதிரியான தகவல்களை காவல்துறையினர் விசாரணை செய்துட்டு வந்துட்டு இருக்காங்க.